சூர்யா எல்லாத்தையும் கிழிச்சு போட்டு வந்துக்கிட்டு இருக்கான் டிக்கெட்டெல்லாம். என்னாச்சு சூர்யா?
இந்த பையில நம்பி வந்ததுக்கு வேஸ்ட் ஃபுல்லோ.
இந்த ஃபீல் எப்படி இருக்குன்னா, நம்ம காலேஜுக்கு நடந்து போவோம் தெரியுமா, அதே ஃபீல் தான் இருக்குது. நம்ம தஞ்சாவூரில் ஏர்போர்ட் கட்டினாலும் இதே மாதிரி தான் கட்டுவாங்க. இது வந்து அரைவல் ஒரு இதுதான். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிபார்ச்சர் போட்டிருக்காங்க. பெல்ட்டு போடல. ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்கோம். ஸோ சேலத்தில் செம்ம அட்வென்ச்சர் பண்ண வந்திருக்கோம். ஸோ இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஜங்ஷனில் இருக்கேன். ஸோ சேலம் ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் எங்கே போக போகிறோங்கிறத தமிழில் பார்த்துருப்பீங்க. ஒரு சூப்பரான ஒரு அட்வென்ச்சர் பண்ண போதும். அதுவும் flight travel Salem to Bangalore try பண்ண போகிறோம். ஸோ அதை ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் சேலம் வந்தேன். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு ட்ரெயினில் வந்து இறங்கியிருக்கேன். சென்னை டு சேலம் அன்ரிசர்வ்ங்கனால என்னால் அந்த வீடியோ காட்ட முடியல. ஸோ இதுக்கப்புறம் ஏர்போர்ட் போகிறது எல்லாத்தையும் வந்து கண்டினியூவாக பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் உங்கள் சப்போர்ட்டை நிறையவே கொடுங்க. சேலம் விமான நிலையம் செல்லும் அது.
நான் இதுல எடுப்பேன்டா.
ஸோ 555 பஸ்ஸில் வந்து இருந்தீங்கன்னா உள்ளே போயிருக்கலாம். உள்ளே போய் அவங்க இறக்கி விடுவாங்களாம். ஸோ நாங்கள் வந்து டைம் ஆயிடுச்சுன்னு ஏதோ ஒரு பஸ்ஸில் ஏறிட்டோம். ஸோ அந்த பஸ்ஸில் ஏறினதுனால வெளில அவுட்டரில் இறக்கி விட்ருக்காங்க. ஸோ லைனுக்குள்ளே எவ்வளோ தூரம் போகணுன்னு தெரில. ஸோ நானும் என் ஃப்ரெண்டும் போக போகிறோம். உள்ளே போயிட்டு அப்படியே டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை பார்த்தா ஏர்போர்ட் மாதிரியே தெரில, ஏதோ அக்ரிகல்ச்சர் பிளேஸ் மாதிரி இருக்குது. பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. அப்புறம் ஏர்போர்ட்குள்ளே வீடெலாம் அலோவ் பண்ணுறாங்க. இங்கேயும் கொஞ்சம் தூரம், அதாவது இந்த ஃபீல் எப்படி இருக்குன்னா நம்ம காலேஜுக்கு நடந்து போவோம் தெரியுமா, அதே ஃபீல் தான் இருக்குது. So same feel. பக்கத்தில் ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர் பிளேஸ் தான் இருக்குது. எல்லாம் விவசாய நிலம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் உள்ளே ஏர்போர்ட் இருக்குது. சின்ன ஏர்போர்ட் தான். இடம்லாம் பயங்கரமாக இருக்குது. ஏர்போர்ட் வந்தீங்கன்னா மயிலெலாம் பார்க்கலாம்.
ஏர்போர்ட்டோட என்ட்ரன்ஸ் கேட்டு தான், சின்னோண்டு கேட்டு, சின்னதாக இருக்கும் எதிர்பார்க்கல. டொமஸ்டிக் ஏர்போர்ட்டுங்கனால சின்னதாக இருக்கும் போல். இருந்தால் மட்டும் ஏர்போர்ட் உள்ளே நல்லா இருக்குது. எனக்கு பார்க்க சின்ன பூங்கா மாதிரி ஒரு ஃபீல் கொண்டு வருது. சேலம் ஏர்போர்ட் அவுட் சைட்லாம் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. வண்டி பார்க்கிங் டீட்டெயில்ஸ் இருக்குது, அதையும் பார்த்துட்டு போயிடுவோம். 2 wheelers 10 rupees 30 minutes. So அங்கேயும் வெஹிக்கிளுக்கெலாம் சார்ஜ் பண்ணுறாங்க. அது எல்லாத்துலேயும் பண்ணுறது தான்.
என்ன ரேட்டா?
Exit rate, parking rate, commercial two wheelers. சரி ஓகே, அப்படியே உள்ளே போவோம். இங்கேயே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்குது, பாரத் பெட்ரோலியம் சேலம் AFS. ஓ, இது வந்து ஃப்ளைட்டுக்கு ஃபியூல் ஃபில் பண்ணுற பிளேஸ் போல்.
ம் ம்
ஃப்ளைட்டுக்கு ஃபியூல் இங்கேருந்து தான் வந்து ரெடி பண்ணி உள்ளே போயிட்டு அங்கே ஃபியூல் ஃபில் பண்ணுவாங்க போல்.
அப்படிங்க.
வெளிலேன்னு வர ஃபியூல் வந்து இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க போல். அதான் அந்த பாரத் பெட்ரோலியம். இன்னும் ஒரு 3-4 லாரி நிற்கிது, அவ்வளோதான். ஏர்போர்ட் ரொம்ப சின்னது இல்லை, ரன்வே இங்கேனே தெரியுது. Building car parking. டைமில் ஃப்ளைட் எதுவும் இல்லை, இல்லை ஃப்ளைட் இல்லை. இதுதான் சேலம் ஏர்போர்ட். சென்னை ஏர்போர்ட்டை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஏர்போர்ட் மாதிரியே ஃபீல் இல்லை. டாய்லெட், அது டாய்லெட்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
ஹீட்டா வேற
இந்த இருக்கு டாய்லெட் அத்தாரிட்டி ஆஃப்.
ம்
இது என்ன ஃப்ரண்ட்டில் ஓகே. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சேலம் ஏர்போர்ட் வந்துட்டோம். ரொம்ப சின்ன ஏர்போர்ட்டாக தான் இருக்குது. ரெஸ்ட் ரூம் இங்கேயே இருக்குது. அவங்களே சொன்னாங்க ஃப்ரீ தான் ரெஸ்ட் ரூம்க்குலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இ டாய்லெட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு 2 ரூபா பே பண்ணால் போகலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2 ரூபா செக் பண்ணி பார்ப்போம். இ டாய்லெட் எப்படி இருக்குது, மிஷின்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டாய்லெட் வந்து சென்னை ஏர்போர்ட்டில் கூட கிடையாது. பட் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக இ டாய்லெட்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ மேலுக்கும் ஒன்று இருக்குது, ஃபீமேலுக்கும் ஒன்று இருக்குது. 2 ரூபா தான் பே பண்ணால் உள்ளே போய் பார்க்கலாங்கிறாங்க. ஸோ இதை போய் உள்ளே செக் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்கே போகிறோன்னா சேலம் டு பெங்களூர். சேலம் டு பெங்களூர் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் போக போகிறோம். சேலம் டு பெங்களூர் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 1 ஹவர் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அலையன்ஸ் ஏரில் தான் பார்த்தீங்கன்னா நான் புக் பண்ணியிருக்கேன். ரொம்ப சின்ன ஃப்ளைட் தான், 72 சீட்டர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ATR 72 ஏதோ ஃப்ளைட் நேம் வரும். ஃப்ளைட் டிபார்ச்சர் டைம் பார்த்தீங்கன்னா 2:25க்கு சேலத்துலேருந்து எடுத்து 3:25க்கு பார்த்தீங்கன்னா பெங்களூர் போகுது. ஸோ நம்ம அந்த 1 ஹவர் ட்ராவலை வந்து ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இது எப்படி இருக்குங்கிறத நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணலாமாங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ 1 ஹவருங்கிறப்ப பெஸ்ட்டாக இருக்கும். சென்னை டு பெங்களூர் கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் வரும். பட் நான் சொன்ன பஸ் வருது, 555 பஸ் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்குள்ளேயே வந்து விடுவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இதான் இந்த 555 பஸ். ஸோ அதே 555 பஸ் நீங்களும் ஏர்போர்ட் வந்தீங்கன்னா இந்த 555 பஸ்ஸில் வந்தீங்கன்னா போதும், உங்களை டிபார்ச்சர்கிட்டே வந்து இறக்கி விடுவாங்க. ஸோ இவ்வளோ தூரம் உள்ளே நடக்க முடியாதவங்க இந்த பஸ்ஸில் ட்ரை பண்ணலாம். பட் இந்த பஸ் பார்த்தீங்கன்னா 1 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் தான் இருக்கும் கரெக்டாக. அதனால் நீங்கள் அந்த டைம் மட்டும் பார்த்துக்கோங்க. பஸ் ஸ்டாண்ட் எல்லாத்துலேயும் இருக்கும். அண்ட் ரயில்வே ஸ்டேஷன்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸை ஏறலாம். ஸோ நான் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரை பண்ண போகிறேன். ட்ரை பண்ணிட்டு 1000 ருபீஸ்க்கு இது ஒர்த்தாக நீங்களும் ட்ரை பண்ணலாமாங்கிறத சொல்கிறேன். கண்டிப்பாக ஒர்த்து தான். ஏன்னா நம்ம ஊருக்கு நேச்சுராக போனாலே ஒரு 1000 ருபீஸ்க்கு பஸ் பேர் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். 1000 ருபீஸ்க்கு பறக்கிறோங்கிறது உண்மையாக ஆச்சரியம் தான். ஸோ ட்ரை பண்ணிட்டு நானும் சொல்கிறேன். இந்த பஸ்ஸு வந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா பேசஞ்சர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ பஸ் பார்த்தீங்கன்னா இதான் டிபார்ச்சர். இதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து இறக்கி விட்டுரு போகிறாங்க. பஸ் வந்து மோஸ்ட்லி இருக்குது. இதான் ரன்வே கேட்டிங்க தான் இருக்குது. ஸோ இப்படி ஓப்பன் பண்ணிட்டு போகலாம். டிபார்ச்சர் ஏரியா ரொம்ப சின்னதுங்க. வந்த பஸ்ஸு விட்டுட்டு போகுது. இங்கே ஒரு கேன்டீன் வச்சுருக்காங்க. சின்ன கேன்டீன் தான், அத்தாரிட்டி கேன்டீன். ப்ரைஸ் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது பஸ்.
இந்த இடத்துல இண்டிகோ ரிசர்வேஷன் டிக்கெட், இங்கே வந்து டிக்கெட் எடுக்கிற இடம் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாத்தையும் அலோவ் பண்ணிட்டுருக்காங்க. இவங்கெல்லாம் இண்டிகோ பெங்களூர் போகிறாங்க, நம்ம அலையன்ஸ் ஏரில் போகிறோம். ஸோ அவங்களுக்கு இப்போ ஃப்ளைட்டுங்கிறனால இப்படி தான் வந்து செக்கப் பண்ணிட்டு உள்ளே அனுப்புகிறாங்க. உள்ளே போயிட்டு அவங்க இது வாங்கிப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கேன்டீன் இருக்குது, அத்தாரிட்டி கேன்டீன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் கவுண்டர் இருக்குது, அலையன்ஸ் ஏர் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா இண்டிகோ இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே ஏர்லைன்ஸ் தான், ஒன்று இண்டிகோ, இன்னொன்று வந்து அலையன்ஸ் ஏர். நான் சொன்னேன்ல அந்த ஏர்போர்ட் பஸ்ஸு 555. ஸோ அதுக்கான டைமிங் வரையும் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இந்த டைம், அதாவது 1 ஹவருக்கு ஒன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா அந்த பஸ் வந்து வரும். 8 மணிக்கு வரும், 9 மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு, 8 மணிக்கு வரும், 9 மணிக்கு வரும், 1 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் வரும். ஸோ அதேமாரி சேலம் ஏர்போர்ட்லேருந்து டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கான டைமும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ 1 ஹவருக்கு ஒன்ஸ் அந்த மாதிரி தான் வந்து வரும். ஸோ இந்த 555 பஸ் தான். நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் வாங்க. ஸோ ஏர்போர்ட் சின்னது தான். இதுதான் கார் பார்க்கிங் ஏரியா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங் ஏரியா இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரன்வேக்கான கேட் இங்கே தான் இருக்குது, ஓப்பன் பண்ணுற மாதிரி. இது வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் இல்லை விஐபிஸ்க்கெல்லாம் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இவ்வளோ தான் ஏர்போர்ட், ரொம்ப சின்னது. டிபேச்சர் அரைவல் எல்லாமே ஒன்று தான். ஸோ எப்படி போனாலும் நீங்கள் இப்படி தான் உள்ளே போகணும், இப்படி தான் வரணும். 3 கவுண்டர் வச்சுருக்காங்க. ஏர் இந்தியா இருக்குது, இண்டிகோ இருக்குது, அண்ட் அலையன்ஸ் ஏர், 3 கவுண்டர் இருக்குது. அண்ட் பெங்களூர் மட்டும்தான் போயிட்டுருக்கு ஃப்ளைட்டு. மற்றபடி ஏர்போர்ட்டில் காட்டுறதுக்கு எதுவுமே இல்லை. இங்கே ஏதோ புதுசாக ஒர்க் நடக்குது, ஏதோ கட்டிக்கிட்டு இருக்காங்க போல். மற்றபடி ஏர்போர்ட் சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. பரபரப்பான ஒரு ஏர்போர்ட்னு சொல்ல முடியாது. ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு ஏர்போர்ட்டாக தான் இருக்குது. க்ரௌடும் கம்மி இப்போதைக்கு. பெங்களூருக்கு இண்டிகோ போகிறனால ஒரு க்ரௌடு போயிட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு வந்து கேட் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு கேட்டால் 12:20ன்னாங்க. ஸோ இதுதான் ஏர்போர்ட்டோட ஃப்ரண்ட்டு வியூ, ஒரே வியூ தான். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா டிபேச்சர்னு போட்டிருக்கு, அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அரைவல்னு போட்டிருக்கு. அதையும் உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டே இது தான் இருக்குது, சின்னோன்னு ஏர்போர்ட் தான். அண்ட் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஒன்று என்ன வச்சுருக்காங்க, சென்னை ஏர்போர்ட்டில் பல டிஸ்பிளே இருக்கும். பட் இங்கே வேறு எதுவும் பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை. அதான் சின்ன ஏர்போர்ட், இன்னும் டெவலப் ஆகலை. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுறாங்க. நம்ம தஞ்சாவூரில் ஏர்போர்ட் கட்டினாலும் இதே மாதிரி தான் கட்டுவாங்க. மேபி இதே மாதிரி தஞ்சாவூரில் வந்தால் கூட நமக்கு பெரிய ப்ளஸ்ஸு தான். தஞ்சாவூர் சுற்றி உள்ள நமக்கெலாம் கொஞ்சம் எமர்ஜென்சி ஃபாஸ்ட்டாக வரணுன்னா வந்துடலாம். இது வந்து அரைவல் ஒரு இதுதான். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிபார்ச்சர் போட்டிருக்காங்க. ரெண்டும் தான், வேறு எதுவும் பெருசாக இல்லை. அரைவலில் சின்னதாக ஒரு இடம். இங்கே வந்து ஒரு SBI ATM இருக்குது.
டிஸ்பிளே இந்த போட்டிருக்கு. இப்போதைக்கு 2 இண்டிகோ ஃப்ளைட்ஸ் போகுது. ட்ரிங்கிங் வாட்டர்ஸ் எல்லாமே அலோட் பண்ணுறாங்க. Authority of India. So airport சின்ன ஏர்போர்ட் தான். டிஸ்பிளேல இது எல்லாமே இருக்குது. பார்க்க ஏர்போர்ட் நல்லா இருக்குது. ஒரு சின்ன பூங்கா மாதிரி வச்சு இது பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் மோஸ்ட்லி வந்து பெங்களூர் மட்டும்தான் போகுது. வேறு எங்கேயும் போகுதான்னு தெரில. அதுவும் இல்லாமல் இங்கே வர எல்லா ஏர்லைன்ஸும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஏர்லைன்ஸ் தான் வருது. அந்த இந்த ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் டவர், அதாவது ATR, ATC tower, air traffic control tower. ஃப்ளைட்டெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுற டவர் தான். எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். இங்கே வரதே 3 ஏர்லைன்ஸ், 3-4 ஃப்ளைட் தான் வருது. அதுக்கான டவர். பெல்ட்டு போடல. இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கண்ட்ரோலில் இருக்குது, ஆனில் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் இருக்குது. ஒன்று லேடிஸ் தான் ஆன்லைனில் இருக்குது. அதனால் நம்ம ட்ரை பண்ண முடியாது. நண்பர்களே, இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா சூர்யா எல்லாத்தையும் கிழிச்சு போட்டு வந்துக்கிட்டு இருக்கான் டிக்கெட்டெல்லாம். என்னாச்சு சூர்யா?
இந்த ஃபைலை நம்பி வந்ததுக்கு வேஸ்ட் ஃபுல்லா.
என்ன நம்பி வந்ததுக்கு அது வேஸ்ட்டு. சொல்லு சூர்யா, உன் மனசில் உள்ள ஆதங்கத்தெல்லாம் கக்கு.
என் மனசுல இதெல்லாம் சொல்லிடுவேன், வேணாம்.
பேசணும்னா பேசுகிறா.
எதையும் தாங்கும் இதயம்.
ஃபைனலாக என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு வந்து கேன்சல் ஆயிடுச்சான். ரீசன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மழைனால ஃபுல்லாக கேன்சல் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ காலையிலே பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் நல்லா மழை பெஞ்சிச்சு. ஸோ அந்த மழைனால பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு வந்து சென்னையில் இறக்கிட்டாங்களாம். சென்னையிலேருந்து ஈவினிங் தான் வந்து அந்த ஃப்ளைட்டு இங்கே வருமா. நைட்டு வந்து இந்த ரன்வேல வந்து லைட்டு இல்லை, நல்லா லேண்ட் பண்ண மாட்டாங்களாம்.
எல்லாம் ஒரு ஏர்போர்ட்டாங்க, ஜங்ஷன் போல இருங்க. அது ஈரோடு சேலம் ரயில்வே ஜங்ஷனே தேவலாம்.
ஸோ அதான் ரீசன்.
மக்களே மக்களே, இது நம்பி யாரும் ஏர்போர்ட் இங்க வராதீங்க.
இல்லை சின்ன ஏர்போர்ட்டு தான் இருக்குது. பட்டு காலையிலே எங்கள் நேரம் மழை பெஞ்சனால பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்ட்டாங்க. இப்போ திரும்பி ரிட்டன் வந்து ஊருக்கே கிளம்பிட்டோம்.
இவனை நம்பியெல்லாம் 3 o'clockலாம் ஏஞ்சி ஃப்ரெஷ்அப் ஆகி ஒரு அண்ணனை வேற 5:30 மணிக்கு எனக்கு ட்ரெயின், சேலம் ட்ரெயின்.
இவன் 3 o'clock நான் வந்து நேற்று நைட்டு கிளம்புனாலே நைட்லேருந்து கிளம்பி அன்ரிசர்வில் உட்காந்துட்டு வந்து இப்போ இங்கே இப்போ வந்த பிறகு ஃப்ளைட்டு கேன்சல்னு சொல்கிறாங்க. ஸோ அதான் வந்து ஒரு இதாச்சு. ஸோ பார்ப்போம், நெக்ஸ்ட் ஒரு ஃப்ளைட் வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.
வாய்ப்பே இல்லை, கேன்சல் கேன்சல்.
நான் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் ஒரு ஃப்ளைட் வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன்.